Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த ஹெவி சைஸ் மாடுங்க. ஹெவி சைஸ் மாடுன்னு நீங்கள் 6 பல் முளைப்பல்னு நினைப்பீங்க மாட்டை பார்த்ததையும். இல்லவே இல்லைங்க. மாடு 4 பல் தான் போட்டிருக்குதுங்க. 4 பல்லில் மாடு எந்த அளவுக்கு ஒரு வெயிட் கணத்தில் ஹெவி சைஸில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு அட்டகாசமான முகலட்சணத்தில் நல்ல ஃபேட்டு கிடைக்கக்கூடிய அருமையான மாடுங்க. 4 பல் கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு கன்று போட்டு 2 நாள் தான் ஆகுதுங்க. கன்று காலங்கன்று. மாடு பேக் வெயிட்டில் தோல் சைனிங்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படியே மாடு அப்படியே மின்னுங்க அந்த ஒரு குவாலிட்டியில். அதுவும் 4 பல்லில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டில் வேறு எந்த ஒரு தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க. மாடு குணம் பார்த்தீங்கன்னா அருமையான குணம், பாம்பு பூங்கமான மாடுங்க. அதே மாதிரி நம்ம யார் வேணும் இந்த தலைச்சாணியத்துலேயே நம்ம யார் வேணாலும் கறந்தக்கூடிய ஒரு அருமையான மாடுங்க. மாட்டில் எந்த குறையும் சொல்ல முடியாத தெளிவான நல்ல பெருங்கூட்டான கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மேக்ஸிமம் 4 பல்லில் அதுவும் இந்த கலரில் இவ்வளோ சைஸ்லாம் மேக்ஸிமம் நீங்கள் வராதுங்க. அப்படியும் வந்தாலும் ஹெவி பட்ஜெட், ரொம்ப அதிகமாக பட்ஜெட்டில் வருங்க. அதுவும் விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு தகுந்த விலைக்கு நமக்கு மிகவும் கம்மியாகவே சொல்லியிருக்கிறோமுங்க. மாட்டோட விற்பனை விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா 87 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. மாடு எந்த அளவுக்கு ஹெவி சைஸில் இருக்குதுன்னு நீங்கள் வீடியோவில் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். அருமையான ஒரு வால் தொகையில் நல்ல கொம்பு தலையில் அட்டகாசமான ஒரு மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. அதுக்கு ஃபுல் கேரண்டிங்க. நம்ம காட்டு மாடு எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கக்கூடிய மாடுங்க. மாட்டில் வேறு எந்த ஒரு தவறும் இல்லாத மாடுங்க. நம்ம சொல்லியிருக்கிற விற்பனை விலை 87 ரூபாய்ங்கிறது ஃபிக்ஸ்டு கிடையாது. கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுக்கலாமுங்க. அதே மாதிரி மேக்ஸிமம் முடிஞ்சளவு வந்து மாட்டை நேரில் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு மாட்டோட ஃபுல் சைஸ் தெரியுங்க. நல்லா ஹெவி சைஸில் 4 பல் கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் தாராளமாக நம்ம தொடர்பு கொண்டு நம்ம மாட்டை வாங்கிக்கலாமுங்க. மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. நன்றிங்க.